ஜோரா மழை வந்துகிட்டு இருக்கும்போது அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் டீ குடிச்சுக்கிட்டு உள்ள உக்காந்து இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, நம்ம பஸ் ஸ்டாண்டு கிட்டயே ஹோட்டல் ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்? தங்கச்சி, பஸ் ஸ்டாண்டு கிட்ட முதல்லயே ரெண்டு மூணு ஹோட்டல் இருக்கு, அங்க எப்படி வியாபாரமாகும்? அக்கா, அங்க சிட்டி அம்மா ஹோட்டல் தான் இருக்கு, அந்த ஹோட்டல் கூட சரியா வியாபாரம் ஆக மாட்டேங்குதான். தங்கச்சி, அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்காக கஷ்டப்பட்டு ஒரு ஒருத்தர் வீட்டுல கூலி வேலை செஞ்சு சேர்த்து வச்ச காசை ஹோட்டல் ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல எதுக்காக வேஸ்ட் பண்ணணும்? அக்கா, எங்க டேஸ்டா சமைக்கிறாங்களோ அங்கதானக்கா ஃபுட் லவர்ஸ் எல்லாம் போய் சாப்பிடுவாங்க. நம்ம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடுக்கலாம், அப்ப நம்ம கிட்ட தான் வந்து சாப்பிடுவாங்க, நம்மளுக்கும் அங்க நல்ல லாபம் வரும்க்கா. தங்கச்சி, நீ சொன்ன மாதிரி எல்லாமே நம்ம செய்ய முடியாதுமா. அக்கா, நீ சொல்றது சரிதான்க்கா. அது இந்த ஹோட்டல் வியாபாரம் மட்டும் இல்ல, எந்த வியாபாரம் செஞ்சாலும் அதுல எல்லாருக்கும் பிரச்சனை வரத்தான் செய்யும். ஆனா நம்ம அதெல்லாம் தாண்டி தைரியமா வியாபாரம் செஞ்சா மட்டும்தாக்கா நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம மேல்மட்டத்துக்கு போக முடியும். நம்ம தைரியமா இருக்கணும்க்கா அப்படின்னு சொல்லி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கும்போது யாரோ கூப்பிடுற சத்தம் கேட்டுச்சு. சுப்பையா வாசல்ல கொடைய புடிச்சுக்கிட்டு மழையில நின்னுகிட்டு இருந்தான். ஹரிதா, ஹரிதா, யார் அது? யாரு வந்திருக்கிறது இந்த மழையில? நான்தாமா சுப்பையா. என்ன சித்தப்பா இந்த கொற்ற மழையில வந்திருக்கீங்க? சித்திக்கு ஏதாவது பிரச்சனையா? சித்தி நல்லா இருக்காங்க தானே? அவளுக்கு என்னம்மா, அவ மழையில சுட சுட சமைச்சு நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுக்கிட்டு உக்காந்துருக்கா. அப்புறம் என்ன சித்தப்பா இந்த மாதிரி கொற்ற மழையில வந்திருக்கீங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது சந்திரிகா வந்தா. ஹரிதா, சித்தப்பாவை மழையிலே நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்க என்ன நீ? மன்னிச்சிருங்க சித்தப்பா, வாங்க உள்ள. பரவாயில்லம்மா, இந்த மாதிரி கொற்ற மழையில வந்திருக்கேன்ல, அதை பார்த்த உடனே ஆச்சரியப்பட்டு அவளுக்கு என்ன பேசணும்னே தெரியல, அதனாலதான் எதுவுமே சொல்ல முடியாம அப்படியே ஆச்சரியத்தோட நிக்கிறா அப்படின்னு எல்லாரும் உள்ள போனாங்க. நீங்க ரெண்டு பேரும் ஏதோ ஹோட்டலை ஆரம்பிக்கிறீங்கன்னு விஷயத்த கேள்விப்பட்டேன். ஆமாம் சித்தப்பா, எவ்வளவு நாளுன்னு நாங்களும் வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறது, அதனாலதான் சின்னதா ஒரு ஹோட்டலை ஆரம்பிக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். நல்ல முடிவதாமா நீங்க ரெண்டு பேரும் எடுத்திருக்கீங்க. ஆமா சித்தப்பா, நீங்க வந்த விஷயத்த சொல்லவே இல்ல. அது ஒண்ணு இல்லம்மா, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா என்னோட ஹோட்டலையே வாங்கிக்கலாம்ல அப்படின்னு சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. எனக்கு உடம்புக்கு முடியல, யாரோ ஒருத்தருக்கு ஹோட்டலை விக்கிறதுக்கு உங்களுக்கே வித்துட்டு போலான்னு தான் உங்களை தேடிக்கிட்டு இங்க வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறதுன்னு தெரியாம உக்காந்துருந்தாங்க. இங்க பாருங்கம்மா, உங்களை நான் வற்புறுத்தல, உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே என் ஹோட்டலை வாங்கிக்கிங்க, இல்லனா அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வேற எந்த ஹோட்டலை வாங்கினாலும் சந்தோஷமா வாழுங்கன்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போறேன். அந்த வார்த்தையை கேட்ட உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
சரிம்மா, நான் இன்னும் போயிட்டு வரேன் அப்படின்னு சுப்பையா கிளம்பி போயிட்டாரு. மறுநாள் காலையில அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் காசை கையில எடுத்துக்கிட்டு சுப்பையாவை பாக்குறதுக்காக சுப்பையா ஹோட்டலுக்கு வந்தாங்க. அங்க வந்து பார்த்தா ஜனங்களே இருக்கல. மூணு பேரும் ஒரு பக்கத்துல உக்காந்துகிட்டு ஜனங்க வராத இருக்கிற ஹோட்டலை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சுப்பையா கையில காசை கொடுத்தாங்க. சுப்பையா காசை வாங்கிக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு ஹோட்டலோட சாவிய சந்திரிகா ஹரிதா கையில கொடுத்தாரு. அக்கா தங்கச்சிங்க அந்த காசை வாங்கிக்கிட்டு ரெண்டு நாளுக்கு அப்புறம் கடைய நல்லா பெயிண்ட் பண்ணி வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. அக்கா தங்கச்சி ஹோட்டல் அப்படின்னு கடைக்கு பேரு வச்சாங்க. பக்கத்துல இருக்கிற சிட்டியம்மா அவங்களோட புருஷனை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து அக்கா தங்கச்சி ஹோட்டலை கோமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க, இந்த அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் நம்ம ஹோட்டலை மூடுற மாதிரி தான் வந்திருக்காங்க. நீ எதுக்காக கவலைப்படுற? நீ எதுக்கும் கவலைப்படாத. அவங்க இன்னைக்குதான் வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. ஹோட்டல் வியாபாரம் அப்படிங்கிறது அவ்வளோ சுலபமான வேலை இல்ல. இதுக்கு நிறைய திறமை வேணும். அந்த திறமை அக்கா தங்கச்சிங்களுக்கு வேணும்ல அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது கிஷோர் அங்க வந்தான். சாப்பிட்டதுக்கு காசு கொடுத்துட்டு, ஏமா நீங்க எவ்வளோ காலமா ஹோட்டலை நடத்துறீங்க? சரியா சாப்பாடு கூட சரியில்லை. உப்பு இருந்தா காரம் இல்ல, காரம் இருந்தா உப்பு இல்ல. காசை மட்டும் நூறு ரூபா வாங்குறீங்கல்ல, அப்போ ஜனங்களுக்கு ஏத்த மாதிரி நல்லபடியா சமைச்சு கொடுக்கணும்ல. என்ன ஹோட்டலை நடத்துறீங்க? இங்க பாரியா, வந்தியா, சாப்பிட்டியா, காசை குடுத்தியா, போனியான்னு இருக்கணும். அதிகமா பேசக்கூடாது. என்னம்மா அப்படி சொல்ற? நாங்க திங்கிற காசுக்கு சரியான காசை வாங்குறீங்கல்ல, அதுக்கப்புறம் ஏன் பேசக்கூடாது? சிட்டி அம்மாவுக்கும் கிஷோருக்கும் அங்க சண்டையாச்சு. அத அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, கடைக்கு வந்த கஸ்டமர்கிட்ட எப்படி பேசுறாங்க பாரு. இங்க பாரு தங்கச்சி, நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வேண்டாம், நம்ம வியாபாரத்தை நம்ம செய்யலாம் அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி வியாபாரத்தை முடிச்சு வீட்டுக்கு போய் சமைச்சு சாப்பிட்டு நல்ல நிம்மதியா படுத்து தூங்கலான்னு போனாங்க. மழை வந்துகிட்டு இருக்குன்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. தங்கச்சி, நம்ம வியாபாரத்தை நல்லபடியா நடத்துறதுக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும். அக்கா, என்னக்கா செய்யலான்னு சொல்றீங்க? அது என்னன்னு நீங்களே சொல்லுங்க. என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு. அப்படியாக்கா, ஐடியா இருக்கும்போது சொல்லுக்கா. அது என்னன்னா ஹரிதா, எல்லாரும் கிச்சனும் கிளீன் இல்ல அப்படின்னு தானே கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்ட் வந்துகிட்டு இருக்கு. ஆமாக்கா, அதே கிச்சனை ஜனங்க முன்னாடியே வச்சு நம்ம சமைச்சா அந்த கமகம வாசனைக்கு நிறைய பேர் வருவாங்கல்ல. ஜனங்க முன்னாடியே நம்ம அந்த மாதிரி சமைக்கும் போது ஒண்ணு சாப்பிடலான்னு வந்தவங்க ரெண்டு சாப்பிடுவாங்க. அவங்க முன்னாடியே எந்த ஒரு கலப்படம் இல்லாம நம்ம செஞ்சு கொடுக்கறத அவங்க நிம்மதியா சாப்பிடுவாங்கல்ல. ஆமாங்கா, நீ சொல்ற ஐடியா ரொம்ப சூப்பரா இருக்குக்கா. ஜனங்க முன்னாடியே நம்ம சமைச்சு கொடுக்கறதுனால அதுல எந்த ஒரு கலப்படம் இல்லைன்னு அவங்க நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியா சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அவங்க கண்ணு முன்னாடியே சமைக்கிறதுனால அவங்களுக்கும் எந்த ஒரு சந்தேகமும் வரக்கூடாது. சரி தங்கச்சி, அப்போ நாளையில இருந்தே நம்ம ஹோட்டல்ல இந்த மாதிரி பிசினஸ் ஆரம்பிச்சிடலாம். சரிக்கா அப்படின்னு நிம்மதியா படுத்து தூங்குனாங்க.
கொஞ்ச நேரமாச்சு. இந்த பக்கம் சிட்டி அம்மா திடீர்னு தூக்கத்துல இருந்து எந்திரிச்சிட்டா. அவளை பார்த்த உடனே அவ புருஷனும் எந்திரிச்சிட்டான். பொண்டாட்டிய எழுப்பி உக்கார வச்சு, என்ன சிட்டி, ஏன் தூக்கம் வரலையா? ஏங்க, அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் நம்ம ஹோட்டலை மூடிடுவாங்களோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அவங்க இப்பதான் ஹோட்டலை ஆரம்பிச்சாலும் அவங்க ஹோட்டல்ல நல்ல வியாபாரம் ஆகுது. நம்ம ஹோட்டலுக்கு ஜனங்களே வரமாட்டேங்கிறாங்க. நீ அதை பத்தி எதுக்காக கவலைப்படுற? நீ ஒன்னும் கவலைப்படாத, நம்ம ஹோட்டலுக்கு கண்டிப்பா ஜனங்க வருவாங்க. இல்லங்க, நீங்க பாக்குறீங்கல்ல, அப்படி அவங்க ஹோட்டலுக்கு நல்ல ஜனங்க வந்தா சுப்பையா ஹோட்டல்ல என்ன பண்ணுமோ அதே மாதிரி பண்ணிட்டு போலாம். எதுக்காக நீ கவலைப்படுற? உன் கூட நான் இருக்கேன், எதுக்கும் யோசிக்காம நிம்மதியா படுத்து தூங்கு அப்படின்னு சொன்ன உடனே சிட்டி அம்மா கொஞ்சம் சமாதானமாயி நிம்மதியா படுத்து தூங்குனா. அதுக்கப்புறம் அவ புருஷனும் நிம்மதியா படுத்து தூங்குனா. மறுநாள் காலையிலேயாச்சு. சிட்டி அம்மாவும் அவளோட புருஷனும் சந்திரிகா ஹோட்டலை பாத்துக்கிட்டு இருக்கும் போதே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் மழை தண்ணி விழுகாத மாதிரி வெளியவே ஜனங்க முன்னாடி கமகமான்னு சமைக்க ஆரம்பிச்சாங்க. அந்த பக்கம் மலைக்கு போற ஜனங்க அந்த சமைக்கிற வாசனைய தாங்க முடியாம உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்படி கடைக்கு நிறைய கஸ்டமர் வந்தாங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு ஆர்டர் பண்ண ஃபுட்டை கொடுத்தாங்க. கஸ்டமரும் நல்லா சாப்பிட்டுட்டு காசை கொடுத்துட்டு போனாங்க. அந்த நேரம் பார்த்து கிஷோர் சிட்டி அம்மா ஹோட்டல் பக்கமா வந்துகிட்டு இருந்தான். ஏன்பா கிஷோரு, என்ன எப்பவுமே எங்க கடையில தான் வந்து சாப்பிடுவேன், இன்னைக்கு பார்த்தும் பார்க்காம போற? ஆ, நேத்து இந்த வாய் தானே என்ன திட்டிச்சு, சாப்பிட்டுட்டு சும்மா போன்னு வேற சொன்ன. எனக்கு சாப்பிட்டுட்டு போக மட்டும் தானே தெரியும். நான் முன்னாடி இருக்கிற ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு போறேன், உனக்கு என்ன அப்படி சொல்லிட்டு கிஷோர் சந்திரிகா ஹரிதா ஹோட்டலுக்கு வந்தான். சந்திரிகா அவனுக்கு சாப்பாடு கொடுத்தா. அவனும் அந்த சாப்பாட்டை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டான். அக்கா தங்கச்சிய பார்த்த கிஷோர், ரொம்ப நல்லா இருக்குமா, வயிறு நிறைய சாப்பாடு போட்டீங்க, ருசியும் அற்புதமா இருக்கு அப்படின்னு சொல்லி காசை கொடுத்தா. சந்திரிகா அவன் காசை வாங்கிக்கிட்டு மறுபடியும் சில்லறைய கொடுத்தா. அந்த சில்லறைய வாங்கிக்கிட்டு கிஷோர் சந்தோஷப்பட்டு அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணான். கிஷோர் சொன்ன வார்த்தைக்கும் அந்த சமைக்கிற வாசனைய தாங்க முடியாம மோகன் சிட்டியம்மா அக்கா தங்கச்சியோட ஹோட்டலுக்கு வந்தாங்க. அவங்க வந்தது பார்த்து அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு சாப்பாட கொடுத்தாங்க. சாப்பிட்டதுக்கு காசை கொடுத்துட்டு அவங்களும் ஆசீர்வாதம் பண்ணாங்க. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அந்த மலையில நல்லபடியா வியாபாரம் பண்ணாங்க. குறைஞ்ச நாள்லயே அந்த ஹோட்டல் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஹோட்டல் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாங்க. அது வெங்கடாபுரம் அப்படிங்கிற கிராமம். அந்த கிராமத்துல சந்திரிகா ஹரிதா அப்படிங்கிற ஏழை அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. கூலி வேலை செஞ்சுதான் அவங்க பொழைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கிற அக்கா தங்கச்சிங்க எங்க வேலை கிடைச்சாலும் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா பேக் எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவாங்க. இருட்டாவுற நேரத்துல வேலையை முடிச்சிட்டு செஞ்ச வேலைக்கு கூலிய வாங்கிக்கிட்டு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து இருக்கிறதுல சமைச்சு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குவாங்க.
அக்கா சந்திரிகா கஷ்டப்பட்டா மட்டும்தான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்னு யோசிச்சா, தங்கச்சியான ஹரிதா புத்திசாலியா இருந்தா மட்டும்தான் இந்த உலகத்துல வாழ முடியும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தா. உனக்கு புத்திசாலித்தனம் அப்படின்னா உன் கண்ணுக்கு படுறத எல்லாமே கொண்டு போய் வீட்டுல வைக்கிறதா? அக்கா, இந்த உலகத்துல உபயோகத்துக்கு வராதா இருக்கிற எந்த ஒரு பொருளும் இல்லைன்னு ஒரு மகான் அன்னிக்கே சொல்லிருக்காரு. அதுக்குதான்க்கா நான் வழியில கடிக்கிற கல்லு, மண்ணு, இட்டிகை, இரும்பு பொருளுங்க அப்படின்னு எல்லாமே கொண்டு போய் வீட்டுல வைக்கிறேன். அது உனக்கு தெரிஞ்ச விஷயம் தானேக்கா. நான் எல்லா பொருளுங்களையும் கொண்டு போய் வீட்டு பக்கத்துல தானே சேர்த்து வைக்கிறேன். அவங்கவுங்க செய்யற வேலை அவங்கவுங்களுக்கு சந்தோஷம் அப்படின்னு பெரியவங்க சொன்னது உண்மைதான் போல. உன்னோட பைத்தியக்காரத்தனமும் உனக்கு சந்தோஷம்தான். இந்த மாதிரி ரோட்ல கிடைக்கிற கல்லு, மணலு, இரும்பு பொருளுங்களை சேர்த்து வைக்கிறது புத்திசாலித்தனம்னு நீ யோசிக்கிற. இத சந்தோஷம்னு சொல்ல மாட்டாங்க, பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவாங்க. சரி அக்கா, இது எனக்கு சந்தோஷம் தானே. இந்த பொருளுங்க எல்லாமே வீட்டுல இருக்கிறது உனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல அக்கா. அது இருந்துட்டு போட்டோம் விடு. சரி தங்கச்சி, இதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஜோரா மழை வந்தது. வேலைக்கு யாராவது கூப்பிடுவாங்கன்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் மழையில கொடை புடிச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருந்தாங்க. ஆனா யாருமே வேலைக்கு கூப்பிடாததுனால, தங்கச்சி இன்னைக்கு வேலை இல்லைன்னு நினைக்கிறேன், சரி வா நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போலாம். ஆமாங்கா, யாருமே நம்மள கூப்பிடல, சரி வாக்கா நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போலாம் அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் இருக்கிறதுல சமைச்சு சாப்பிட்டு வீட்லயே இருந்துட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. மழை நிக்கவே இல்ல. அக்கா தங்கச்சிங்க மழைய பார்த்து ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு வெளியே நின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம மல்லிகை கடை மல்லிகா சித்தி கிட்ட கடன் வாங்கி மல்லிகை பொருளுங்கெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்ல, அந்த மல்லிகை பொருளுங்க எல்லாமே காலி ஆயிடுச்சு. என்ன பண்றதுன்னே தெரியல. வேற என்னக்கா பண்ண முடியும்? ஏன்க்கா நீ அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருக்க? வயிறு நிறைய தண்ணிய குடிச்சிட்டு படுக்க வேண்டியதுதான். சும்மா எதுவுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காத, நடக்கிறது தானே நடக்கும். கொட்டுற மழை கொட்டிக்கிட்டே இருக்கு, மழை எங்கேயாவது நிக்கிதா சொல்லு பாக்கலாம். தங்கச்சி நீ வீட்லயே கொஞ்சம் பத்திரமா இரு, நான் தர்மையா பெரியப்பா இருக்காருல்ல, அவர் வீட்டுக்கு போயிட்டு வரேன். அக்கா நான் வேண்டான்னு சொல்றேன்ல, சொந்தக்காரங்களை எப்பவுமே நம்ப கூடாது. எந்த காரணத்தை கொண்டும் நீ அவங்க கிட்ட எல்லாம் போய் கை நீட்டி நிக்காத. எதுவுமே வேண்டாம், வீட்லயே இரு. எனக்கு அவங்கள பார்த்தாவே கோவம் வரும். அதுக்கு தாண்டி நீ என் கூட வராத, வீட்லயே இருன்னு சொல்றேன். நீ வீட்லயே பத்திரமா இரு. நான் ஒரு தடவை பெரியப்பா உங்க வீட்டுக்கு போய் பேசிட்டு வந்துடுறேன். அக்கா நம்ம வேலை இல்லாம சாப்பிட ஒண்ணு இல்லாம பட்னியில செத்தா கூட பரவாயில்ல, எந்த காரணத்தை கொண்டு சொந்தக்காரங்க கை கடியில போய் நிக்கவே கூடாது. அன்னைக்கு எனக்கு உடம்பு சரியில்லாதப்போ அவங்க செஞ்ச வேலை ஞாபகம் இருக்கா? நம்ம கஷ்டத்துல இருக்கோம் அப்படின்னு அவங்க கிட்ட உதவி கேக்குறதுக்காக போனா அவங்க நம்மள கேவலமா பார்த்து சிரிக்கிறாங்க. எதுக்குக்கா நம்ம அவங்க கிட்ட போய் உதவி கேட்கணும்? அதுக்கு இல்லடி, அப்பா அம்மா செத்து போகும்போது உன்னை என் மடியில போட்டுட்டு அவங்க செத்துட்டாங்க.
அக்கா, நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, யாருகிட்டயும் போய் கையேந்தி நிக்காத. நம்ம சாப்பிட ஒண்ணு இல்லாம வெறும் வயித்துல அப்படியே படுத்தாலும் பரவாயில்ல, யாருகிட்டயும் போய் கையேந்தி நிக்காத. இந்த மழை நம்மளுக்கு எத்தனை நாள் விளையாட்டு காட்டுதுன்னு பாக்கலாம். கடவுள் உண்மையிலேயே நம்மளுக்கு உதவி செய்வாருடி. எங்கக்கா உதவி செய்யறாரு? நம்ம இவ்வளவு நாள் பசியில இப்படியே இருக்கோம் அப்படின்னா அதுக்கு அந்த கடவுள் தானே காரணம். இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வாசல்ல நின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது இடி மின்னலோட மழை ஜோரா வந்துகிட்டு இருந்தது. நைட்டு முழுக்க மழை பேஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. இப்படி நைட் ஆகி போச்சு. சந்திரிகா வீட்டுக்குள்ள போய் விளக்கு ஏத்தி வச்சு ஜன்னலுகிட்ட நின்னுகிட்டு வெளிய பாத்துக்கிட்டு இருக்கிற ஹரிதா கிட்ட சாப்பாட கொண்டு வந்தா. ஹரிதா அந்த சாப்பாட்டை பார்த்த உடனே, அக்கா அரிசி இல்லைன்னு சொன்ன, இந்த அக்கா இருக்கும்போது உன்னை பட்னியா படுக்க விட்டுருவேனா? ஓ, அப்ப நீ மத்தியானம் சாப்பிடலையா? சாப்பிட்டேன்டி. எங்க அக்காவுக்கு பொய் சொல்ல வராதுன்னு எனக்கு நல்லா தெரியும், நீ சாப்பிடல அப்படின்னு கண்ணீர் விட்டுக்கிட்டு அக்காவுக்கு ஊட்டி விட்டா. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் படுத்து தூங்குனாங்க. காலையில மழை விட்டதுனால ரெண்டு பேரும் வேலைக்கு கிளம்பி போனாங்க. இப்படி வேலைக்கு கிளம்பி போற வழியில மல்லிகை கடை மல்லிகா வழியில இவங்கள கோவமா பாத்துக்கிட்டு இருந்தா. அவங்கள பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. என்னங்கடி ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்ச பாத்துக்கிட்டு இருக்கீங்க? உடனே சந்திரிகா அவங்க கிட்ட வேண்டிக்கிட்டு, சித்தி எங்க கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியும் தானே? மழை இருக்கிறதுனால எங்களுக்கு சரியா வேலை இல்ல. வேலை இருந்தா கண்டிப்பா உங்க காசை திருப்பி கொடுத்துருவேன். எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க சித்தி, ஒரு வாரம் டைம் கொடுத்தா போதும், எப்படியாவது உங்க காசை திருப்பி கொடுத்துருவோம். கொஞ்சம் எங்களை புரிஞ்சுக்குங்க சித்தி. அப்போ மல்லிகாவுக்கு கோவம் வந்து, நீங்கெல்லாம் மனுஷங்களா? அந்த வார்த்தையை கேட்ட உடனே ஹரிதாவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. நீங்க மனுஷங்களா இருந்தா நாங்களும் மனுஷங்க தான், நீங்க மிருகமா இருந்தா நாங்களும் மிருகம்தான். உண்மையிலேயே நீங்க என்னன்னு சொல்லுங்க சித்தி. நீங்க உண்மையிலேயே மனுஷங்களா இல்ல மிருகங்களா? நாங்க படுற கஷ்டம் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. மல்லிகாவுக்கு கோவம் வந்து சத்தம் போட்டு ஹரிதாவை திட்ட ஆரம்பிச்சா. சித்தி மன்னிச்சிடுங்க, சின்ன பொண்ணு ஏதோ தெரியாம பேசிட்டா, அவளை மன்னிச்சிடுங்க சித்தி. சித்தி அவ பேசுனது தப்புதான்னு நான் சொல்றேன்ல, ஒரு ரெண்டு நாள் தாங்கிக்குங்க சித்தி, எப்படியாவது வேலை செஞ்சு கொடுத்துடுறோம். அக்கா ஏன்க்கா நீ இவ்ளோ கெஞ்சிக்கிட்டு இருக்க? விட்டுருக்கா, இவங்க என்ன பண்றாங்கன்னு நானும் பாத்துறேன். நம்ம இதே ஊர்ல தானே பிறந்து வளர்ந்தவங்க. நம்ம அப்பா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் கிடைக்கிற கூலி வேலையை செஞ்சுக்கிட்டு தானே பொழைச்சுக்கிட்டு இருக்கோம். ஹரிதா கொஞ்சம் நீ வாய மூடுறியா? சித்தி கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன் தானே. ஆமாங்கா, சித்தி பெரிய சித்தி, இவங்க நம்மள பார்த்து மனுஷங்களான்னு கேக்குறாங்க, அப்ப நான் பதில் சொல்லணும்லக்கா. எவ்வளவு தைரியம் இருந்தா எனக்கே எதிர்பேச்சு பேசுவ. அப்பா அம்மா இல்லாத பசங்களாச்சே அப்படின்னு பாவம் பார்த்தா என்கிட்டயே திமிரு காட்டுறீங்களா? இன்னும் நான் உங்களுக்கு பாவம் காட்டுவேனா? எனக்கு தெரியாது, என்னோட பணம் எனக்கு இப்பவே வேணும். நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ இப்பவே வேணும்.
சித்தி, இப்படி நடு ரோட்ல நிக்க வச்சு கேள்வி கேக்குறீங்களே, வாங்க சித்தி வீட்டுக்கு போய் பேசலாம். என்னக்கா இந்த பொம்பளைய வீட்டுக்கெல்லாம் கூப்பிடுற? என்னக்கா பண்ணுவாங்க இவங்க? என்ன பண்றாங்கன்னு பாக்கலாம் இரு. சும்மா எங்ககிட்ட பிரச்சனை பண்ணாதீங்க. பத்து நாளுக்கு அப்புறம் இப்பதான் எங்களுக்கு வேலையே கிடைச்சிருக்கு. எங்களுக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க, அதுக்குள்ள உங்க காசை கொடுத்துடுறோம். ஒரு வாரமா? சரி, ஒரு வாரம் டைம் எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டா. அதுக்கப்புறம் ஹரிதா சந்திரிகா ரெண்டு பேரும் வேலைக்கு கிளம்பி போனாங்க. ரொம்ப நேரம் வேலைக்காக கொடை புடிச்சுக்கிட்டு ரோட்லயே நின்னுகிட்டு இருந்தாங்க. மழை பேஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால அன்னைக்கு யாருமே அவங்கள வேலைக்கு கூப்பிடவே வரல. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு வேலை இல்லாம திரும்பி வீட்டுக்கு வந்து எதுவுமே செய்ய முடியாம சும்மா படுத்திருந்தாங்க. அப்ப ரோட்ல சத்தம் போட்டுக்கிட்டு குஜிரி வண்டி வந்துகிட்டு இருந்தது. அத ஹரிதா காது கொடுத்து கேட்டா. பழைய சாமான் வண்டி அப்படின்னு சத்தம் கேட்ட உடனே ஹரிதா, அக்கா எந்திருக்கா, அந்த வண்டிய நிக்கவே, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா வேகமா வெளியே ஓடி வந்து வண்டியை நிறுத்தினா. அப்போ ஹரிதா அவ ரொம்ப நாளா சேர்த்து வச்ச இரும்பு பொருளுங்களை எடுத்துக்கிட்டு வந்து கொடுத்து அவங்களும் காசு கொடுத்தாங்க. அந்த காசு எடுத்துட்டு வீட்டுக்குள்ள வந்தா. அக்கா, அன்னைக்கு நான் இந்த இரும்பு துண்டுங்களை எடுத்து வச்சப்போ இது எதுக்குன்னு கேட்டியே, இப்ப பாத்தியா நம்மளுக்கு எவ்வளவு உதவியாச்சுன்னு. இந்த பணம் தான்க்கா இன்னைக்கு நம்மள காப்பாத்த போகுது. ஆமாம் தங்கச்சி, உன்னோட தெளிவான புத்திய பத்தி தெரியாம நான் அன்னைக்கு உன்னை எதேதோ பேசிட்டேன், என்ன மன்னிச்சிடுறி. என்னக்கா போயும் போயும் என்கிட்ட போய் மன்னிப்பு கேக்குற? அக்கா, நம்ம இந்த பணத்துல ஏதாவது ஒரு சின்ன வியாபாரத்தை செய்யணும். என்ன வியாபாரம் அக்கா செய்யலாம், நீயே சொல்லுக்கா. தங்கச்சி, டீ கடை போடலாமா? அட ஆமாங்கா, டீ கடை வைக்கலாம். இது மழை பெய்யற நேரம், அதுவும் இல்லாம நம்ம வேலைக்கு போற இடத்துல டீ கடையே இல்லக்கா, அங்க நல்ல வியாபாரமாகும். இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அந்த பணத்துல ஒரு நல்ல முகூர்த்த நாளா பார்த்து ஒரு நல்ல டீ கடைய போட்டாங்க. அங்க டீ கடைய போட்ட உடனே டீ ரொம்ப நல்லா டேஸ்டா இருந்ததுனால கொஞ்ச நாள்லயே அவங்களுக்கு நல்ல லாபம் வர ஆரம்பிச்சது. நிறைய பேர் அங்க வந்து டீ குடிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி அவங்களுக்கு வந்த லாபத்துல மல்லிகை கடை மல்லிகாவுக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுத்தாங்க. சந்திரிகா, நீங்க எப்படியாவது இந்த பணத்தை கொடுத்துருவீங்கன்னு எனக்கு தெரியுமா. நான் அன்னைக்கு பேசுனது தப்புதான். சித்தி, காசை எண்ணி பாத்துக்குங்க, எதுக்குமா என்றது நீங்க கொடுத்தா கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. இப்படி அன்னையில இருந்து அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் நல்லபடியா டீ கடையில வியாபாரம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாங்க.